உக்கி போடுவீங்களா? புரியலல்ல? நம்மளோட ஸ்டைலில் பார்த்தா சிட்டப்ஸ், அதாவது தோப்புக்கரணம். நம்ம ஏதாவது செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம தப்பு பண்ணோம் அப்படின்னா குட்டீஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சிட்டப்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம டீச்சர் சொல்கிறத கேட்டிருப்போம். 10 thoppukaranam போடு, 15 போடு, 8 போடுன்றத ஏன் ஒரு எக்ஸசைஸாக கூட வந்து சிட்டப்ஸை வந்து போட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சிட்டப்ஸில் வந்து அவ்வளோ பெனிஃபிட் இருக்குங்க. என்னென்ன பெனிஃபிட்ன்ட்டு உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், கேளுங்க. மனுஷங்களோட காதில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நரம்புகளில் மனிதனோட மூளை நரம்புக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. நம்மளோட காதோட நரம்புக்கும் மூளையோட நரம்புக்கும் நமக்கு ஒரு நெருக்கமான ஒரு தொடர்பு இருக்குங்க. இந்த சிறு வயதில் வந்து பார்த்திங்கன்னா சரியாக படிக்காத பையன், இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அப்புறமேட்டு இந்த கம்மியாக மார்க் வாங்கினாங்க அப்படின்னாலோ இல்லைன்னா அந்த மாதிரி ஏதாவது சம்திங் பண்ணினாங்கனாலோ ரெண்டு காதுகளையுமே வந்து பிடிச்சபடி வந்து உட்காந்து எந்திரிக்கிறதுக்கு வந்து சொல்லுவாங்க. அப்படி செய்யும்போது என்ன தெரியுமா எக்ஸாக்டாக ஆகுமா? நம்மளோட காது நரம்புகள் இருக்கு இல்லைங்களா, காது நரம்புகள்லாம் வந்து செயல்பட்டு மூளைக்கு வந்து ஒரு ஆணையிட்டு, மூளைக்கு வந்து அது என்ன ஆணையிடும் தெரியுமா? அவன் படிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுதுங்களாம். இதை வந்து உக்கி போடுதல் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது thoppukaranam போடுறது, அது எப்படி வேணாலும் அவங்க மொழிக்கு ஏற்ற மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. சில ஆசிரியர்கள் வந்து தலையில வந்து கொட்டு வைப்பாங்க, இந்த மாதிரி டங்குன்னு சொல்லி மண்டையில கொட்டுவாங்க. அப்படி கொட்டு வைக்கும்போது மூளைக்கு வந்து தரப்படுற இந்த சிறு அதிர்ச்சி இருக்கு இல்லைங்களா, அது வந்து மூளை செயல்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. இப்போ புரிஞ்சுதுங்களா எதனால நம்ம கொட்டு வாங்குறோம், எதனால உட்காந்து உட்காந்து சிட்டப்ஸ் போடுறோம்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு அது பிரிஸ்காவும் இருக்கும் அண்ட் வந்து அதனால நமக்கு நிறைய பெனிஃபிட்டும் இருக்குங்க. இது மட்டும் தான் பெனிஃபிட்டான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட மொத்த உடம்போட கோர் ஸ்ட்ரென்த்தையுமே இது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ண பயங்கர உதவியாக இருக்கும். அப்புறமேட்டு உங்களோட பாடியை வந்து கரெக்டாக அந்த உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறதுனால ஸ்டேபிளாக வந்து உங்களோட பாடியோட பேலன்ஸை வந்து அது வந்து இம்ப்ரூவ் பண்ணுங்களாம். அப்புறம் உங்கள் பாடி வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கிறதுக்கு வந்து இது ரொம்பவே உதவியாக இருக்கும். அண்ட் அப்புறமேட்டு உங்களோட பாடியோட போஸ்டர், ஒரு கரெக்டான போஸ்டர் கொண்டுட்டு வரதுக்கும் இந்த சிட்டப்ஸ் வந்து பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களோட பாடியோட வெயிட்டுக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல ஒர்க் அவுட்டாக வந்து முக்கியமாக சொல்லப்படுது. எவ்வளோ பேர் போய் ஜிம்மில் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு நம்ம பண்ணுறோம், எஃபர்ட் எடுக்கிறோம். அந்த எஃபர்ட்டுக்கு சிட்டப்ஸுமே ஒரு முக்கியமான விஷயமா வந்து ஒரு அப்பார்ட் ஃப்ரம் ஜிம்மில் வந்து ரொம்பவே ஒரு பெனிஃபிட்டான விஷயமா இருக்குது. அப்புறமேட்டு உங்களோட பேக் பெயின் இல்லைன்னா இன்ஜுரி, ரொம்பவுமே எங்கேயாவது ஒரு இன்ஜுரி இருந்தது அப்படின்னா அந்த ரிஸ்க் எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சிட்டப்ஸ் வந்து சரி பண்ணுதுங்க. உங்கள் பேக் பெயினுக்கெல்லாமே கூட இது கொஞ்சம் நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்கும். ஸோ நீங்களும் சிட்டப்ஸ் போட்டிருக்கீங்களா? உங்களுக்கு பழைய நினைவுகள் வந்து தான் இப்போவுமே சிட்டப்ஸ் போடலாம், தாராளமாக தப்பே கிடையாது. ஸோ ரொம்ப இந்த மாதிரி டயர்டாக ஃபீல் பண்ணிங்கனாலோ இல்லை ஒரு மாதிரி தூக்கமாக இருந்ததுனாலோ ட்ரௌசியாக இருந்ததுனாலோ எப்படி வந்து ஒரு சிக்லெட் இல்லை சூவிங் நம்ம வாயில் போட்டால் உங்களுக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும்னு தோணுதோ அதே மாதிரி சிட்டப்ஸ் வந்து டெய்லி ஒரு 15-20 போட்டனாலும் டெய்லி ஒரு 10-10 சிட்டப்ஸ் போட்டிங்கனாலே உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க.